சிறுகதை அரங்கம். கல் சிலம்பம் சிறுகதை. எழுதியவர் N. ஸ்ரீராம் அவர்கள். செல்லியன் கூட்டாற்று முனைக்கு வந்து சேர்ந்தபோது எங்கும் மூடுபனி கவிழ்ந்து கிடந்தது. விடிவதற்கு இன்னும் வெகுநேரம் இருந்தது. நீரோட்டத்தின் சலசலப்பு கூடி வருவது போல கேட்டது. மேற்கிலிருந்து கெண்டைக்கால் அளவு நீரோடு வரும் உப்பாறு தெற்கிலிருந்து இடுப்பளவு நீரோடு வரும் அமராவதியுடன் கலக்கும் கூடுதுறை இது. இவர் கைத்தடியை ஈரமண்ணில் ஊன்றிவிட்டு ஆற்று நீரில் கால் வைத்தார். நீர் குளிர்ந்து கிடந்தது. பஞ்சுத்திரி போன்ற கேசங்களை ஈரக்கையால் கோதி ஒழுங்கு செய்தார். ஆற்றுப்பரப்பை தாண்டி அக்கரையை நோக்கினார். அக்கரை இன்னும் நன்றாக புலப்படவில்லை. தோப்பு வயலில் தென்னைகள் கரிய உருவம் போல அசைந்தன. நட்டாற்றுப்பாறை ஆயமரமும் தென்படவில்லை. பொழுது கிளம்பட்டும் என திரும்பி வந்து பாறை மீது அமர்ந்தார். செல்லியன் இந்த ஊரை விட்டு போய் ஐம்பது வருடங்கள் கடந்துவிட்டன. ஆனாலும் ஊரை விட்டு போவதற்கு காரணமான ஒரு சம்பவம் இந்த ஐம்பது வருடங்களாக பெரும் மனவேதனையையும் குற்ற உணர்வையும் கொடுத்துக் கொண்டே இருந்தது. புரிந்த பாவத்தை எந்த வழியிலேனும் தீர்ப்பது என்று திரும்பி வந்திருக்கிறார். அப்போது செல்லியனுக்கு பதினாறு வயது இருக்கும். திண்ணை பள்ளிக்கூட படிப்பை முடித்துவிட்டு ஊரை சுற்றிக் கொண்டு திரிந்த காலம். தினமும் தூங்கி எழுந்ததும் பாலக்கரையிலிருந்து நேராக காவிரிக்கரை போய்விடுவான். பொழுது இறங்கும் வரை கபடி ஆட்டம்தான். போட்டிக்கு ஊர் ஊராக போவார்கள். சுற்றுவெளியில் செல்லியனின் அணியை அடிக்க எவரும் இல்லை. ஒரு பங்குனி மாதம் புதன்கிழமை. ஆற்று மத்தியில் மட்டும் கொஞ்சமாக நீர் ஓடிக்கொண்டிருந்தது. ஸ்ரீரங்கத்திலிருந்து சிலம்ப வாத்தியார் கபடி அணி ஒன்றை கூட்டி வந்தார். இவர்கள் ஏளனமாக பார்த்தனர். மணலில் வெயிலேறி சூடு பரவுவதற்குள் ஆட்டத்தை முடித்தாக வேண்டும். கோடுகள் தீட்டியதும் இரு அணியினரும் எதிரெதிராக தயாராயினர். சிலம்ப வாத்தியார் அழைத்து வந்த குழுவில் ஒருவன் கோட்டை தொட்டு வணங்கி புறப்பட்டான். கபடி கபடி கபடி. செல்லியன் கோஷ்டியினர் அவனை சுற்றி வளைத்து பிடிக்க எவ்வளவோ பிரயத்தனப்பட்டனர். அவன் லாவகமாக மூன்று பேரை அடித்துவிட்டு தப்பினான். இங்கிருந்து செல்லியன் புறப்பட்டான். கபடி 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 கபடி. அவர்கள் கோட்டின் ஓரம் ஒடுங்கி செல்லியன் விளையாட வழிவிட்டனர். ஐந்து நிமிடங்களுக்கு மேல் இந்த முனைக்கும் அந்த முனைக்கும் ஆடி பார்த்தான். அவர்களிடம் எந்த அசைவும் இல்லை, பதற்றமும் இல்லை. புலி பதுங்குவது பாய தான் பலியாடாக அகப்படப் போகிறோம் என தோன்றிய கணம் திரும்பிவிட தீர்மானித்தான். உடம்பை எதிர் திசையில் திருப்பினான். அந்த கணம் செல்லியனின் வலது காலை யாரோ வாரினார்கள். நிலை தடுமாறி விழுந்தான். அதன் பின்பு எழ முடியவில்லை. அழுத்தமான பிடிப்புகள். கபடி கபட் கபா. செல்லியனுக்கு முனகல் அடங்கியது. இங்கிருந்து போனவன் எவனும் கோட்டை தாண்டி திரும்பி வரவில்லை. அங்கிருந்து வந்தவர்கள் எவரையும் இவர்களால் பிடிக்க முடியவில்லை. அடுத்த சுற்றுக்கு முன்பான இடைவெளியில் இவர்கள் எல்லோர் முகங்களும் இறுகி கிடந்தன. தோற்று விடுவோம் என புலம்பினர்.
செல்லியன் யோசித்தான். எல்லை மாறினர். போன சுற்றில் முதலில் ஆடி வந்த பையனே இந்த முறையும் வந்தான். கபாடி கபாடி கபாடி. எல்லோரும் வட்டமிட்டு அவனை சூழ முயன்றார்கள். ஆனால் அவன் பாதம் லாவகமாக இயங்கியது. செல்லியன் மட்டும் சட்டென்று முன்னே பாய்ந்தான். அவன் கெண்டைக்காலை வார குனியும் சாக்கில் வலது கையில் குத்தாக மணலை அள்ளிக்கொண்டான். அவன் பாதத்தை பின்னே இழுத்து மறுமுனைக்கு நகர முயன்றான். செல்லியன் எதேச்சையாக நடந்தது போல கைமணலை அவன் முகத்தில் எறிந்தான். அவன் தடுமாறினான். செல்லியன் விரைவாக எழுந்து அவன் காலை பிடித்து உள்ளே இழுத்துப் போட்டான். அவன் எழுந்து நீரில் கண்களை அலம்பப் போனான். யாருக்கும் சந்தேகமில்லை. அடுத்து செல்லியன் நடுக்கோடு தாண்டி நுழைந்தான். அவர்கள் முன்பு போலவே பதுங்கினார்கள். செல்லியன் தொடையை தட்டிக்கொண்டு அவர்கள் சூழ எத்தனிக்கும் போது படு விரைவாக கால்களால் மணலை விசிறினான். பிடிக்க முன்னேறிய அவர்கள் பின்வாங்கினார்கள். செல்லியன் தெனாவட்டாக ஆடினான். மறுபடியும் அவர்கள் செல்லியனை பிடிக்க முன்னே வந்தார்கள். செல்லியன் இந்த முறையும் கால்களால் மணலை விசிறத் தொடங்கினான். மணல் துகள்கள் சிதறி அவர்கள் கலைந்தார்கள். செல்லியன் வெற்றி புன்னகையுடன் திரும்பி நடுக்கோட்டுக்கு தாவினான். அந்த சமயத்தில் எங்கிருந்தோ ஒரு மூங்கில் கழி பாய்ந்து வந்து நடுக்கோட்டின் மேல் ஊன்றி நிமிர்ந்து நின்றது. சிலம்ப வாத்தியார் கோரையிலிருந்து எழுந்து வந்தார். ஆருடா சொல்லிக் கொடுத்தது விளையாட்டுல ஏமாத்துறத? எங்க பசங்க உங்களை பெரிய ஆதர்சமா நினைக்கிறாங்க. நீங்கெல்லாம் பெரிய வீரங்கன்னு உங்களை எதிர்த்து விளையாடவே பயந்தாங்க. நான் தான் உங்களோட விளையாண்டா ஆட்ட நுணுக்கங்களை கத்துக்கலாம்னு சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்தேன். ஆனா நீங்க அப்படி நடந்துக்கல, பெருந்தன்மையும் இல்ல. விளையாட்டுல தோக்குறது சகஜம், ஆனா அதை ஏத்துக்கணும், அதுதான் நியதி. முடியலைன்னா குறுக்கு வழியில இறங்கக்கூடாது, ஏமாத்தக்கூடாது. நாங்க ஒன்னும் ஏமாத்தல. எனக்கு பொய் சொன்னா பிடிக்காது. யாரும் பொய் சொல்லல. உங்களுக்குத்தான் தோத்து போவோம்னு பயம் வந்துடுச்சு. சிலம்பவாதியார் செல்லியன் கையை எட்டிப்பிடித்தார். கண்ணிமைக்கும் நேரத்தில் செல்லியன் சுழன்று அந்த பசங்களின் காலடியில் போய் விழுந்தான். சிலம்பவாதியார் மூங்கில் கழியை பிடித்தபடி கிட்டத்தில் வந்தார். நீ சின்ன பையன், அதனாலதான் உதைக்காம விடுறேன், ஓடிப் போயிடு. அன்றிரவு மூன்றாம் சாமம் கடந்த பின்பும் செல்லியனுக்கு உறக்கமே வரவில்லை. பெரிதாக அவமானப்பட்டு விட்டதாக உணர்ந்தான். ஸ்ரீரங்கம் சென்று சிலம்பவாத்தியாரை கண்காணித்தான். சிலம்பவாத்தியார் ரங்கநாதர் கோவிலில் நுழைந்து தன்வந்திரி பகவானை தரிசித்துவிட்டு வெளியே வந்தார். அங்கிருந்து சிலம்ப பயிற்சி கூடத்துக்கு இரு மருங்கிலும் நாணல் போத்திய வழியில் இறங்கினார். ஆள் நடமாட்டமில்லாத தனிமை. செல்லியன் இந்த நாணல் வழியை தேர்ந்தெடுத்துக் கொண்டான். புதற்குள் வீச்சறிவாளோடு பதுங்கிக் கொண்டான். பொழுது உச்சிக்கு போய்விட்ட வேளையில் சிலம்பவாத்தியார் திரும்பி வந்தார். கூட யாருமே இல்லை. அவர் நெருங்கியதும் செல்லியன் வீச்சறிவாளோடு முன்னே தோன்றினான். சிலம்பவாத்தியார் கடகடவென சிரித்தார். நீ இந்த உலகத்துல நிறைய கத்துக்க வேண்டியது இருக்கு. வா, வந்து என்ன வெட்டு பார்க்கலாம். செல்லியன் முன்னே எட்டு வைத்தான். சிலம்பவாத்தியார் நகராமல் கம்பீரமாக நின்றிருந்தார். செல்லியன் எம்பி குதித்து மேலும் ஒரு எட்டு முன்னே வைத்தான். சிலம்பவாத்தியார் சட்டென கீழே குனிந்து இரண்டு கற்களை பொறுக்கினார்.
இரண்டையும் ஒரே நேரத்தில் மேலே தூக்கி போட்டார். தன்னுடைய முழங்கையால் கற்களை தாங்கி மேலே தட்ட ஆரம்பித்தார். சிலம்ப வாத்தியாரின் இரண்டு தோள்பட்டைகள் மட்டுமே குலுங்கின. கற்கள் இரண்டும் ஒரே நேரத்தில் அந்தரத்தில் போய் கீழே வந்து மறுபடியும் மேலே போகின்றன. முழங்கை எலும்புகளோடு கற்கள் மோதும் சத்தம் விட்டுவிட்டு கேட்கிறது. செல்லியனுக்கு புரிந்துவிட்டது, இதில் ஏதோ வித்தை இருக்கிறது. சிலம்ப வாத்தியார் சத்தமாக பேசினார். இப்போ இடது முழங்கைக்கல் உன் முட்டிய பேக்கும், வலது பக்க முழங்கைக்கல் உன் மூளையை சிதறடிக்கும், பாக்குறியா? செல்லியன் வீச்சறிவாளை நாணலுக்குள் வீசினான். நெடுஞ்சான் கிடையாக சிலம்ப வாத்தியார் காலில் விழுந்தான். இது கல் சிலம்பம், கத்துக்கிட்டவனுக்கு எதிரி பயம் கிடையாது. அப்போ எனக்கு இதை கத்துக் கொடுப்பீங்களா? சிலம்ப வாத்தியார் இடது பக்க கல்லை அப்படியே முழங்கையில் விசையோடு தட்டினார். நாணல் ஒன்று முறிந்து விழுந்தது. வலது பக்க கல் நாணலுக்குள் கிடந்த வீச்சறிவாளில் பட்டு கணீர் என்று சத்தம் கேட்டது. இதுல முழங்கைதான் சிலம்பக்கோல். அதன் பிறகு நான்கு வருடங்கள் செல்லியன் சிலம்ப வாத்தியாருடனே இருந்தான். சிலம்ப ஆட்டத்தின் எல்லா நுட்பங்களையும் படிநிலைகளையும் கற்றுத் தேர்ந்தான். கடைசியாக கல் சிலம்பத்தையும் கற்றுக் கொடுத்தார். ஒரு அமாவாசை தினத்தில் சிலம்ப வாத்தியார் தன் சிலம்ப கூடத்தை செல்லியனிடம் ஒப்படைத்துவிட்டு இப்படி சொன்னார். கல் சிலம்பத்தை மட்டும் அவசரப்பட்டு யாருக்கும் கத்துக் கொடுத்துடாத. காலம் வரணும், அதுக்கான ஆளும் வரணும். சிலம்ப வாத்தியார் மெட்ராஸ் போய்விட்டார். அப்புறம் தொடர்பு விட்டு போய்விட்டது. அந்த தாரண வருஷத்தில் அக்கா ஆவுடையாச்சியை மேற்கே நூற்றி ஐம்பது மைலுக்கு அப்பால் நல்லி மடத்துக்கு கட்டிக் கொடுத்தார்கள். மாப்பிள்ளை கிருஷ்ணசாமி மளிகை கடை வைத்திருந்தார். மாட்டு வண்டியில் சீதனத்தோடு செல்லியனை துணைக்கு அனுப்பினார்கள். செல்லியன் திருச்சி திரும்ப முடியாமல் ஊரை சுற்றி கொண்டு வெட்டியாக பொழுது போக்கினான். இரவில் ஆற்றுக்கு சுறா மீனும் விலாங்கு மீனும் பிடிக்கப் போகும்போது செல்லியனுக்கு சேர்மனின் சிநேகம் கிடைத்தது. இருவரும் சேர்ந்து சேவர்கட்டுக்கும் ரேக்லா ரேசுக்கும் போனார்கள். அன்று மழை பெய்து ஓய்ந்த ஒரு சாயங்காலம். செல்லியன் சேர்மனோடு அமராவதியை பரிசலில் கடந்தான். கூட்டாற்று முனை தோப்பு வயலை தாண்டியதும் சேர்மனின் வயல் கண்ணுக்கெட்டும் தூரம் வரை பரந்து கிடந்தது. தேங்கிய நீரை வடியும்படி செய்து கொண்டிருந்த பருவக்காரன் சேர்மனிடம் சொன்னான்,
அந்த தோப்பு வயல பருவம் பாக்குற கந்தனுக்கே எழுதி கொடுக்கறதா பேசிக்கிறாங்க.
சேர்மன் பதிலேதும் கூறவில்லை. மறுநாள் செல்லியனையும் அழைத்துக் கொண்டு மாட்டு வண்டியில் தாராபுரம் சென்றார். கல்யாணராமர் கோவிலில் பூஜை முடித்து லட்சுமிகாந்த குருக்கள் வந்தார்.
பழனிசாமி, உனக்கு எவ்வளவு முறை சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. அந்த கந்தன் குடும்பம் காலங்காலமா எங்க வயலையே நம்பி இருக்குது. இன்னைக்கு நான் பணத்துக்கு ஆசைப்பட்டு வேற யாராச்சுக்கும் வித்தா அவங்க எங்க போவாங்க?
நான் வேணா அதே அளவு வயலை வேறு பக்கம் எழுதி வைக்கிறேன், நீங்க எனக்கு தோப்ப கொடுங்க. ம் அந்த தென்னை மரங்களும் பலா மரங்களும் மாமரங்களும் புளிய மரங்களும் அவன் நட்டு வளர்த்தது, அது அப்படியே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். குருக்கள் எழுந்து கும்பிட்டார். அன்றிரவு சேர்மன் செல்லியனிடம் சொன்னார்,
அவரு முதல்ல தோப்பு வயல கந்தனுக்கு எழுதி வைக்கட்டும், கந்தங்கிட்ட இருந்து வயலை எப்படி எழுதி வாங்குறதுன்னு எனக்கு தெரியும். கந்தனின் இளைய மகன் சிறைக்கு போய்விட்டான். பெரும் பிரயத்தனப்பட்டும் கந்தனால் அவனை வெளியே கொண்டு வர முடியவில்லை.
சேர்மன் அவன் மீது சுமத்தி இருந்த குற்றத்தை உடைத்து வழக்கை எதுவும் இல்லாமல் செய்தார். அவன் ஊருக்குள் வந்ததும் அவன் பங்கை எழுதி வாங்கினார்.
இப்போது தோப்பு வயல் பாதி சேர்மனுக்கு சொந்தமானது. மீதியை கந்தனும் அவரின் மூத்த மகனும் எழுதி கொடுக்க மறுத்து வந்தனர்.
அன்று இளமதியத்தில் செல்லியனும் சேர்மனும் ஆற்றை நோக்கி கொழிமனம் தடத்தில் கீழிறங்கிக் கொண்டிருந்தனர்.
ஆற்றை சமீபிக்கும் முன் கந்தனும் அவரின் மூத்த மகனும் திடீரென கூரிய ஈட்டியுடன் எதிர்பட்டனர்.
சேர்மன் பயந்து போனார். செல்லியன் சட்டென கீழே குனிந்து இரண்டு கற்களை எடுத்து கல் சிலம்பம் ஆடத் தொடங்கினான். கூரிய ஈட்டியுடன் முன்னே பாய தயாரான அவர்கள் ஒரு கணம் ஸ்தம்பித்து கற்களையே பார்த்தபடி நின்றனர்.
கந்தன் கத்தினார். இவன் ஜால வித்தக்காரன், ஒட்டினா அவ்வளவுதான், நம்மள தீத்துருவான், போட்டு தள்ளீரு.
மூத்த மகன் வேகமாக முன்னே பாய்ந்தான். ஈட்டியின் கூரிய நுனியை கண்டதும் செல்லியன் இடது முழங்கையால் கல்லை தட்டினான். மூத்த மகனின் முட்டி உடையும் சத்தம், கதறல். தொடர்ந்து வலது முழங்கையிலும் கல்லை தட்டினான். மூத்த மகனின் தலையில் கல் மோதியது. ரத்தம் சொட்ட அவன் தடத்தில் சரிந்தான்.
கந்தன் ஈட்டியை வீசிவிட்டு மகன் மீது விழுந்து கதறினார்.
நீர்ப்பரப்புக்கு மேலாக மீன் கொத்தி நீல சிறகை விரித்து பறந்தது. நட்டாற்று ஆயமரம் பட்டுப் போய்விட்டது. செல்லியன் தோப்பு வயலையே சிறிது நேரம் பார்த்துவிட்டு ஆற்றையொட்டி வடக்கு முகமாக நடந்தார். நல்ல பசி. நேராக நல்லிமடம் போய் சேர்ந்தார். வீதிகள் அப்படியே இருந்தன. எதிர்ப்படும் எவரும் செல்லியனை அடையாளம் கண்டுகொள்ளவில்லை. சேர்மனின் வீடு மேற்கு வளவில் கிழக்கு பார்த்த தொட்டிக்கட்டு வீடு. முன்வாசல் தாண்டி நடுமுற்ற நடைமீது நின்று உள்ளே பார்த்தார். ஆசாரத்தில் நான்கைந்து பேர் வட்டமாக உட்கார்ந்து சீட்டு விளையாடிக் கொண்டிருந்தனர். வெகு நேரத்திற்கு பின் செல்லியனை பார்த்துவிட்டு ஒருவன் எழுந்து அருகில் வந்து விசாரித்தான்.
நானு செல்லியன், சேர்மனை பார்க்கணும்.
சேர்மன் செத்து போய் ரொம்ப காலம் ஆயிருச்சே. அப்போது சீட்டு விளையாண்டபடி ஒரு இளைஞன் குரல் கொடுத்தான். எங்க பெருசுக்கு நிறைய சகவாசம், இப்படி தினமும் யாராச்சும் வந்துட்டே இருப்பானுக. பத்தஞ்ச கொடுத்து துரத்தி விட்டுட்டு வாப்பா, இப்ப நீதான் வெட்டி வைக்கணும். மோதிரங்கள் நிரம்பிய கை விரல்களை சட்டை பாக்கெட்டில் விட்டு இரண்டு பத்து ரூபாய் தாள்களை எடுத்து நீட்டினான். செல்லியன் வாங்கிக் கொள்ளவில்லை. திரும்பி வந்த வழியே வீதியில் நடந்தார். பழையபடி கூட்டாற்று முனைக்கு வந்து அதே பாறையில் தோப்பையே பார்த்துக் கொண்டு உட்கார்ந்தார். பசி அதிகமாயிற்று. தன் கடைசி காலத்தில் மறுபடியும் இந்த ஊருக்கு வந்திருக்க கூடாதோ என்று நினைத்தார். அப்போது கலப்பையை நுகத்தடியில் கோட்டேறு போட்டுக்கொண்டு ஒருவன் எருதுகளை முடுக்கியபடி கரையேறி வந்தான். செல்லியனை கண்டதும் நின்று கொண்டான். என்ன சாமி, தோப்பு வயலையே பார்த்துட்டு இருக்கீங்க? ஆறு சாமி நீங்க? செல்லியன் எரிச்சலாக பதிலளித்தார். பரதேசி. பரதேசியா இருந்தாலும் இந்த தோப்பு வயல் ஆசையை தூண்டி மயக்கிறோம். தலைமுறை தலைமுறையா இந்த தோப்பு வயலுக்கு ஆறாச்சு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. இப்பவும் சேர்மன் மகனுக்கும் மகளுக்கும் சண்டை நடக்குது. மக பங்க நான் தான் பருவம் பாக்குறேன். இது சாபம் புடிச்ச தோப்பு வயலு, இத அதிக நேரம் பாக்காதீங்க, வாங்க சாப்பிடலாம். அவன் நுகத்தடியில் மாட்டியிருந்த ஈயப்போசியை கழற்றி கொண்டு வந்தான். சேம இலையை பறித்து வந்து போசியில் இருந்த பாதி சாதத்தை கொட்டி செல்லியனிடம் தந்தான். பழைய சாதத்தின் மணம், பசி செல்லியனாலும் மறுக்க முடியவில்லை, வாங்கிக் கொண்டார். அவனும் பாறையில் சப்பனமிட்டு அமர்ந்து போசியில் இருந்த மீதி சாதத்தை சாப்பிட ஆரம்பித்தான். ஏதோ சாபம்னு சொன்னியே, என்னப்பா அது? ஒரு காலத்துல இந்த தோப்பு வயலு எங்க பாட்டனுக்கு சொந்தமா இருந்துச்சு. சேர்ம ஆசைப்பட்டு எவனோ கல் சிலம்பம் ஆடுறவனை கூட்டிட்டு வந்து எங்க அப்பனை அடிச்சு கொன்னுட்டு எங்களை மிரட்டி எழுதி வாங்கிட்டாரு. செல்லியன் ஒரு கணம் அதிர்ந்து போனார். பின் சுதாரித்து எழுந்தார். இலையை வீசிவிட்டு நீரில் கை கழுவினார். கைத்தடியை கக்கத்தில் இடுக்கிக் கொண்டு மணலில் தெற்கே நடந்தார். அவன் சத்தமிட்டான். அணையிலிருந்து தண்ணி திறந்து விட்டாச்சு, உப்பாத்துல ஆழந்தண்ணிக்கு மேலா போகுது, உங்களால அக்கறைக்கு போக முடியாது. சித்த பொறுத்தீங்கன்னா நானே அந்தாண்ட கொண்டு வந்து விடுறேன். அவன் சாப்பிட்டு முடித்ததும் போசியை நுகத்தடியில் மாட்டிவிட்டு செல்லியனோடு உப்பாறு வரை வந்தான். அவன் செல்லியனின் தோளை பற்றி அக்கறை வரை நீந்தி கரையேற்றினான். நிற்காமல் திரும்பி நீந்தினான். அவன் பார்வையிலிருந்து மறைந்ததும் செல்லியன் கீழே குனிந்து இரண்டு கூழாங்கற்களை எடுத்தார். மேலே வீசினார். கல் சிலம்பம் ஆடத் தொடங்கினார். இதுதான் கடைசி ஆட்டமாக இருக்கும் என தோன்றியது. அந்த நேரத்தில் நீரின் சலசலப்பு கேட்டது. எதிரில் நீர் சொட்ட சொட்ட அவன் நின்றிருந்தான். நீங்க செல்லியனா? பதில் கூறாமல் அவனையே பார்த்தார். அவன் மேலும் கிட்டத்தில் வந்து நின்றான். மெல்ல சிரித்தபடி கேட்டான், எனக்கு கல் சிலம்பம் கத்துக் கொடுப்பீங்களா? சிலம்ப வாத்தியார் ஊரை விட்டு போகும்போது சொன்னது ஏனோ அந்த கணத்தில் ஞாபகம் வந்தது. செல்லியனும் பதிலுக்கு சிரித்தார். கல் சிலம்பம் N. ஸ்ரீராம் அவர்கள் எழுதிய சிறுகதை கேட்டீர்கள். வாசித்தவர் பி. ஸ்வர்ணாம்பாள். சிறுகதை அரங்கம் நிறைவு பெறுகிறது.